100 நாள் பார்த்தா தெரியும். அந்த கையில் வச்சுக்கலாம், அங்கே போய் பார்த்துருவோம்.
சீட்டில் பார்த்தா தெரியும்.
பார்த்தா தெரியும் 100 நாள் இங்கே இருக்கான்னு தாத்தாவுக்கு.
வணக்கம் வியூவர்ஸ்.
இது எல்லாமே இரால் பண்ணை தானா?
இது பாருங்க, இரால் பண்ண வைக்கிற இடம்.
ஆமாம்,
இரால் பண்ணைன்னா இறால் மட்டும்தான் இருக்குமா இல்லை மீன்?
இது எங்களோட இடம். இது எங்கள் இடத்துல இவங்க இந்த வச்சுருக்காங்க, இரால் பண்ண வச்சுருக்காங்க.
இறால் தான். மீன் மீன் விட்டாக்கா இறால்.
இங்கே பாருங்க, வாய்க்கா ஓடுது பாருங்க.
நீங்கள் நேரடியாகவே பார்த்துக்கிறீங்களா இதை?
நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வெளியில் கொண்டு வர முடியல. தம்பிலாம் வெளில, தம்பி சேகர்னு ஒரு பையன் தான் இங்கே, அவன் வெளில போயிட்டான்.
இது சின்ன மடவு இருக்குது. இங்கே கோயில், குட்டி கோயில் இருக்குது பாருங்க.
பராமரிப்பு.
கோயில்.
இங்கே கொஞ்சோண்டு பட்டா, இந்த இதில் கொஞ்சோண்டு இந்த பக்கத்தில் பட்டா, பாக்கி இதில் ஆரம்பிச்சு.
எல்லாமே சம்பளமா போகுமா? மாடு மேய
ஆமாம், அந்த அதுக்கு அந்தாண்ட போய் இந்த வால் மாதிரி போய் அடைச்சாலும் தென்னை மரம்லாம் தெரியுது பாருங்க.
ஆமாம்,
அது வரைக்குமே
அப்படியா?
ஆமாம், ஃபுல்லாக
ஆஹா.
ஏன்
தென்னை மரம் தெரியுது பாருங்க. ஆமாம்,
அப்பாதா? அப்பாதா?
எல்லா இடத்தும் ஆறு
எல்லாருதும். ம். எது வரைக்கும்?
அதோ தென்னை மரம் தெரியுதுல்ல, அது வரைக்குமே.
ஆமாம் ஆமாம். எதுலேருந்து எது வரைக்கும்?
இந்த பக்கம்
அது அந்த இடத்துல அது தனி, அது தனி.
இங்கே எது வரையிலுங்க
மாடு மேயிறது அந்த
இந்த கருவு இருக்குல்ல,
அந்த கருவேல மரம்?
இங்கே போய் அப்படி போகுமா?
அங்கே ஒரு இது மாதிரி அங்கே ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் நான் இப்போ அந்த ரோடு கூட அடிச்சு வந்துருக்கலாம்.
டானா மாதிரி போகுமா?
அந்த அந்த மரம் வரைக்கும் அந்த மரம் வரைக்கும்.
ம். இது வந்து எங்கள் பாட்டன் தாத்தா பாட்டியோட இடம் இது.
அப்படியே ஊருக்குள்ளே போய் வரணும். அது என்ன ரோடு? சும்மா விவசாயத்தில் ஆற்றுக்கடையில் போய் சுற்றி வந்துடும்.
இந்த இந்த இது வந்து எங்கேருந்து வருது தண்ணி?
பாரு, வடிகால் நல்ல தண்ணி வரப்போ இப்போ நீராக இருக்கும்.
ம் ம்.
இந்த பக்கம் கிடையாது, இந்த பக்கம் மட்டும்தான்.
யாழ் போட்டு பார்த்துக்கிறாங்களா?
இது காவிரி அது
இல்லை, இந்த இதுக்கு கொட்டாயில்.
இது அவனது தான். இந்த கடை பேசுகிற கடை என்ன ஊரில் பேர் கடை
ம்.
இது போய் இப்போ டானா டாவா டானா கூட போகுதா?
கட்டையம். ஆமாம்,
எள் மாதிரி
இது
இதுதான் நேராக
இப்படி போய் அப்படி திரும்புதா?
கடைசி வந்து.
அந்த கடைசி இடம் தான். இப்போ அங்கே போய் சொல்லிடுறேன் வீட்டில் போனதும்.
ம்
இடம் கடமை தெரியல லாஸ்ட்டு.
ம். இது பாருங்க, மடவு. இது ஒரு மடவு, தடுப்பணை. ம். என்ன சொல்லுங்க?
தண்ணியை ஏற்றி ரிசர்வ்னு பேர்.
ம்.
ப்ளீச்சிங் பண்ணிவிட்டு மறுபடியும் 2 நாள் கழிச்சு அதை ஏற்றுவாங்க. அதுக்கு தண்ணி குறைய குறைய
ஓஹோ, எதில் ஏற்றுவாங்க? அந்த அதில் விரால் வளர்க்கறதுக்கு இது ப்ளீச்சிங் பண்ணுறாங்க.
இறால் வளர்க்குறது.
ஓஹோ.
தண்ணி குறைய ஏற்றிக்குவாங்க ஆற்றுல இருந்து.
ம் ம்.
டேரெக்டாக ஆற்றுல ஏற்ற மாட்டாங்க.
ம் ம்.
ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணும்போது டேரெக்டாக ஆற்றுல வந்து ஏற்றி ஃபில் பண்ணிடுவாங்க.
இங்கே
அதில் ஃபில் பண்ணிட்டு அதில் பிரித்து விட்டுருவாங்க டேரெக்டாக.
ஆஹா.
அந்த தண்ணி ஒரு வாரம் 10 நாள் கிடந்து அப்புறம் பிரித்து விட்டுருவாங்க. அதில் குஞ்சு விட்டு தண்ணி குறையிற மாதிரி குறைஞ்சதுனாக்கா அப்புறம் இது மாதிரி பண்ணி தண்ணி பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்.
ம் ம் ம். சரி.
மறுபடியும் குஞ்சு விட்டதுக்கு அப்புறம் டேரெக்டாக இது அங்கே ராஜனி டேரெக்டாக இருக்கும்.
எத்தனை நாளைக்கு இருக்கணும்? இல்லை, இது எத்தனை நாளைக்கு இருக்கு?
ஏன்னா குஞ்சுங்க வந்து வீணா போயிடும்.
எத்தனை நாளைக்கு இருக்கணும்?
ஒரு 120 110 நாளில் விட்டுருவாங்க. 110 நாள் கவுண்டு நிறையா வரும்.
ஓஹோ.
கவுண்டு குறையும்.
அட் எ டயத்துலயே எல்லாம் எடுத்துருவாங்க.
அதான் அந்த இறால் குஞ்சுக்கு ஆக்சிஜன் கிடைக்கிறதுக்காக அது ஏரட்டர்னு பேர்.
ஆ. ம்.
இப்போ தண்ணி வந்து ரொட்டேஷனில் இருக்கும்,
ஓ.
உள்ள அடியில் சுற்றிக்கிட்டே இருக்கும் தண்ணி. இப்போ வந்து அந்த இறால் குஞ்சுக்கு வந்து ஆக்சிஜன் நிறையா கிடைக்கும், வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும், க்ரோத்துக்காக.
ம் ம். ஓ, சரி சரி. அப்போ உள்ள இருக்கப்போ.
ஆ இருக்கு.
ஆ ஆ. சரி.
சரி, இந்த பக்கம் வருதா அது அந்த தண்ணி அங்கே போய் வராது.
ஆ. ஆமாம் ஆமாம்.
இந்த பக்கம் இங்கே தண்ணி அதனால இங்கே இந்த இதில் போயிட்டே இருக்கும்
கரெக்ட். ம்.
அடியில்
ம், அதான் டைரக்ஷனும் வேற இப்படி வச்சிருக்காங்க, இப்படி வச்சிருக்காங்க.
மாற்றி மாற்றி மாற்றி
அது அப்படியே.
ஒரு.